மழைநீர் சேகரிப்பின் பயன்கள். இறைவனின் அற்புத படைப்புகளில் ஒன்று மழைநீர். நீரின்றி அமையாது உலகு என்று 2000 ஆண்டுகளுக்கு முன்பே திருவள்ளுவர் கூறியுள்ளார். நீர் பற்றாக்குறை நிகழும் போதுதான் மழைநீரின் சேமிப்பு பற்றி கவனம் கொள்ளப்படுகின்றது. உலகளாவிய ரீதியில் அதிகரித்த ஜனத்தொகை, அதிகரித்த நீர் பயன்பாடு, நீர் வீணாகுதல் போன்ற பல்வேறு காரணங்களின் அடிப்படையில் நீர் பற்றாக்குறை ஏற்படுகின்றது. இத்தகைய நீர் பற்றாக்குறை பிரச்சனையை நிவர்த்தி செய்வதற்கு மழைநீர் சேகரிப்பு பயன்படும். முற்காலத்தில் மழைநீரை சேமித்து அதனை கொதிக்க வைத்து அருந்தி வந்தனர். அதிக தரமான நீர், எவ்வித நச்சுக்களோ ரசாயன பொருட்களோ கலக்காத சுத்தமான நீர் மழைநீர். இன்று இயற்கையாக கிடைக்கும் நீரை மறந்து நாம் பணம் கொடுத்து நீரை பெறுகின்றோம். ஆனால் மழைநீரை சேமிக்கும் போது பணச்செலவு குறையும். விவசாய நிலங்களில் மழைநீர் சேகரிப்பு கட்டமைப்பை உருவாக்கி அவற்றை விவசாய செயற்பாடுகளுக்கு பயன்படுத்தலாம். நிலத்திற்கு அடியில் பெரிய தொட்டி அமைத்து அனைத்து வீடுகளிலும் குழாய்கள் மூலம் மழைநீரை ஒருமுகப்படுத்தி வடிகட்டி சேகரிக்கலாம். இதன் மூலம் நிலத்தடி நீர் வளத்தை பாதுகாக்க முடியும்.